கடலில் அலைகள் படர்வதுமில்லை, கடலில் அலைகள் படர்வதுமில்லை, ராஜா நேருவின் மார்பலங்கரித்த, ராஜா நேருவின் மார்பலங்கரித்த ரோஜா இனிமேல் மலர்வதில்லை, ரோஜா இனிமேல் மலர்வதில்லை. எல்லாம் இழந்த ஏழைகள் நாங்கள், எல்லாம் இழந்த ஏழைகள் நாங்கள், இயற்கையின் சோதனை பாத்திரம் நாங்கள், இயற்கையின் சோதனை பாத்திரம் நாங்கள். உலகினில் நாங்கள் உயர்தல் பொறாது, உலகினில் நாங்கள் உயர்தல் பொறாது, உலகம் எம்மினும் உயர்ந்து விட்டது, உலகம் எம்மினும் உயர்ந்து விட்டது. வளமும் இடமும் மோதவிடாது, வளமும் இடமும் மோதவிடாது, நடுவினில் நின்றான் எங்கள் நாயகன், நடுவினில் நின்றான் எங்கள் நாயகன். மேற்கே கிழக்கை விழுங்க விடாது, மேற்கே கிழக்கை விழுங்க விடாது, விழித்தே கிடந்தான் எங்கள் மன்னவன், விழித்தே கிடந்தான் எங்கள் மன்னவன். போயின போயின அனைத்தும் போயின, போயின போயின அனைத்தும் போயின, நிலவில்லாது வானம் இருண்டது, நிலவில்லாது வானம் இருண்டது. நிழலில்லாது மேகம் வெளுத்தது, நிழலில்லாது மேகம் வெளுத்தது, மலரில்லாது சோலையும் காய்ந்தது, மலரில்லாது சோலையும் காய்ந்தது, மனதும் பாழ்த்த மண்டபம் ஆயது, மனதும் பாழ்த்த மண்டபம் ஆயது. அழுதோம் அழுவோம் அழுவதல்லாது, அழுதோம் அழுவோம் அழுவதல்லாது, தொழுவதற்கினிமேல் தூயவன் இல்லை, தொழுவதற்கினிமேல் தூயவன் இல்லை. எதிர்காலத்தே இருளே சூழ்ந்தது, எதிர்காலத்தே இருளே சூழ்ந்தது, எந்த வேங்கை இனியமை வெல்லுமோ, எந்த வேங்கை இனியமை வெல்லுமோ, எந்த நெருப்பில் எம்முயிர் வீழுமோ, எந்த நெருப்பில் எம்முயிர் வீழுமோ. கேள்வியை நான் தான் கேட்கின்றேன், அதற்கோர் பதிலை சொல்ல பண்டிதர் இல்லை. கேள்வியை நான் தான் கேட்கின்றேன், அதற்கோர் பதிலை சொல்ல பண்டிதர் இல்லை.